மற்றும் ஒரு அண்மை செய்தி, போலீசாருக்கு வார விடுமுறை வழங்கும் அரசாணையை நடைமுறைப்படுத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காவல்துறையினரின் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பேணும் வகையில் வார விடுப்பு நடைமுறைப்படுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் அந்த அரசாணை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை படுத்தப்படவில்லை என்றும் உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. காவலர்கள் முதல் சார்பு ஆய்வாளர்கள் வரை உள்ளவர்களுக்கு வார விடுமுறை வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தவறும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரலாம் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. மதுரையைச் சேர்ந்த காவலர் செந்தில்குமார் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு ஒன்றினை தாக்கல் செய்துள்ளார். அதில் தமிழக காவல்துறையில் அதிக பணிச்சுமை இருப்பதாகவும் ஓய்வின்றி பணியாற்ற வேண்டியுள்ளதாகவும் காவலர்கள் தரப்பில் தொடர்ந்து புகார் கூறப்பட்டு வந்தது. காவல்துறையினர் பல்வேறு பிரச்சனை பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். ஆகவே காவலர்கள் முதல் சார்பாய்வாளர்கள் வரை உள்ளவர்களுக்கு வார வார விடுமுறை வழங்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த அரசாணை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை. எனவே காவலர்கள் முதல் சார்பாய்வாளர்கள் வரை உள்ளவர்களுக்கு வார விடுமுறை வழங்குவது தொடர்பாக அரசாணையை முறையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பட்டு தேவானந்த் வழக்கை தீர்ப்புக்காக ஒத்திவைத்திருந்த நிலையில் இன்று தீர்ப்பை வெளியிட்டார். காவல்துறையினரின் உடல்நலத்தையும் மனநலத்தையும் பேணும் வகையில் வார விடுப்பு வழங்கி தமிழக முதல்வர் அறிவித்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த அரசாணை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை. மனுதாரரின் கோரிக்கை நியாயமானது. ஆகவே அவரது மனு ஏற்கப்படுகிறது. காவலர்கள் முதல் சார்பாய்வாளர்கள் வரை உள்ளவர்களுக்கு வார விடுமுறை வழங்குவது தொடர்பான அரசாணை முறையாக நடைமுறைப்படுத்துவதை உறுதிப்படுத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை வழக்கு தாக்கல் செய்யலாம் என கூறி வழக்கினை உத்தரவிட்டு வழக்கினை முடித்து வைத்துள்ளார் சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.